ஆய்வாளராக இருக்காங்க. கோகுல் கிருஷ்ணன் ஐயா அவர் அவங்க கிட்ட தான் முனைவர் பட்ட ஆய்வாளராக அவங்க இருக்காங்க. இந்த புக்கோட பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க ஏன் வச்சிருப்பாங்க அப்படின்னு நான் கெஸ் பண்ண வரைக்கும், நம்ம நம்ம கிட்ட எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, காலம் நம்மளை மாற்றும், காலத்தோட அதாவது காலம் போக போக நம்ம மாறிடுவோம், இல்லைன்னா ஒரு காலம் வரும், எதுக்கு எடுத்தாலும் ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த இந்த புக்கில் வந்துட்டு தலைவர்கள் வரலாற்றை வந்து மாற்றி அமைத்த தலைவர்களோட உரைகளை தான் வந்து கட்டுரை தொகுப்பாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த மாதிரி பேசின உரைகள்ன்றனால அவங்க வந்து நம் நம்ம கண்டிப்பாக கேட்டிருக்க மாட்டோம். ஆனால் இது ஒரு கட்டுரை தொகுப்பாக கொடுக்கும்போது அவங்க பே அவங்க பேசுறதை வந்து நம்ம படிக்கும்போது நமக்குள்ளேயே வந்து சில உணர்வுகள்லாம் தோன்றும். இப்படிலாம் பேசியிருக்காங்களா, இப்படிலாம் வந்து எப்படி பேசியிருக்காங்க, எவ்வளோ உணர்வுபூர்வமாக பேசியிருக்காங்கன்னு கேட்கும் போதும் நமக்கு தோ தோன்றதை விட படிக்கும்போது இன்னும் நிறைய விதமாக தோணும். அந்த மாதிரி அதுக்காகவே இதுக்கு காலத்தின் குரல்னு பேர் வச்சிருக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு. இதுல மொத்தம் இருபத்தி ரெண்டு தலைவர்கள் தலைவர்கள் பேசின தலைவர்கள் பேசின உரைகள் வந்து இந்த புத்தகத்துல வந்து அடங்கியிருக்கு. ஆஹ் வரலாற்றுல வந்துட்டு நிறைய மாற்றத்தை கொண்டு வந்த நல்ல மகத்தான தலைவர்கள் பேசின உரைகளாக தான் இதுல இருக்கு. எப்படின்னா ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, ஆப்ரஹாம் லிங்கன், ஆஹ் பல நாடுகள்ல இருந்து பேசின தலைவர்களோட உரைகள்லாம் வந்து இதுல அடங்கியிருக்கு. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சில பேரோட தான் எடுத்திருக்கேன். அதுல வந்து ஜவஹர்லால் நேரு வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்கள வந்து நேரு மாமான்லாம் சொல்லுவாங்க குழந்தைகள், அப்புறம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அவர் வந்துட்டு சுதந்திர இந்தியாவோட முதல் பிரதமராக இருந்திருக்காரு. அப்புறம் அவர் முக்கிய தலைவராகவும் இருந்திருக்காரு. இவர் வந்து இதுல ரெண்டு உரை, இவரோட உரை மட்டும்தான் இதுல ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா எப்படின்னா விதியுடன் ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரை இதுல பேசியிருக்காரு. சுதந்திரம் வந்து கிடைச்சிருச்சு நமக்கு, நம்ம வந்து விதி விதியோட ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்க போறோம், நமக்கு எப்படிப்பட்ட சுதந்திரம் வந்து கிடைச்சிருக்கு, அதை நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும், எல்லாரும் நம்ம எப்படி போராடணும், அந்த அந்த ஒப்பந்தத்துல வந்துட்டு யார் யார் என்னென்ன செய்யணும், நான் மட்டும் செஞ்சா பத்தாது, எல்லா மக்களுமே செய்யணும், எல்லாரும் இதுல பங்கெடுத்துக்கணும். விடுதலைன்றது ஒருத்தருக்கானது கிடையாது இல்ல, அந்த அந்த மாதிரி ஒருத்தருக்கானது கிடையாது, இது எல்லாத்துக்குமே தேவையானது. நீங்க எல்லாருமே இதுல பங்கெடுத்துக்கிட்டாதான் எல்லாருக்குமே, ஒருத்தர் போராடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு, நிறைய பேர் போராடுறதுக்கும் வேறுபாடு இருக்குன்ற மாதிரி நீங்க எல்லாருமே வந்து விதியோட ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கணும். நம்ம நம்ம இறப்போன்றது வந்து இறப்புன்றது வந்து எப்ப வேணா நிகழலாம், அது வரைக்குமே நம்ம வந்து ஒரு சுதந்திரத்துக்காக நம்ம போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரை வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இவரு சொல்லியிருப்பாரு. சுதந்திரத்துக்கு அப்புறம் ஒரு உரை பேசியிருக்காரு, அது அது ஒண்ணு ஒளி மறைந்து விட்டதுன்னு பேசியிருக்காரு அந்த தலைப்புல. அந்த தலைப்புல அவர் முழுக்க முழுக்க காந்தியை பத்தி தான் பேசியிருந்திருப்பாரு. காந்தியை வந்து அந்த இடத்துல ஒளி அப்படின்னு வந்து அவரு சொல்லியிருக்காரு. ஏன்னா உலகத்துக்கே வந்து ஒரு பேரொளியா அவர் இருந்தாரு. அவரோட வழிகாட்டுதலின்படி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. சுதந்திரம் அவரு அகிம்சை வழியில போராடி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு நம் நமக்கு தெரியும்ல. அந்த மாதிரி அவர் வந்து ஒளின்னு மென்ஷன் பண்ணி ஒளி மறைஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், நம்மளை எல்லாத்தையும் கட்டி காப்பாத்தின அந்த ஒளி இல்லை, நம்ம எவ்வளோ சிரமப்படுறோம், எல்லாரும் இருள்ல இருக்கோம், ஒளி வந்து நம்ம கிட்ட இல்லை, இப்ப கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு ஒளின்னு அவரை மென்ஷன் பண்ணி அவரோட உண்மையான அவர் செஞ்ச சில விஷயங்களை பல விஷயங்களை வந்து அந்த ஒளி அப்படின்ற உரையில வந்து அவர் மென்ஷன் பண்ணி அவருக்காக நம்ம எல்லாருமே உண்ண ஐ மீன் சாப்பிடாம அந்த மாதிரி சில விரதம் இருந்து அவரோட ஆத்மா வந்து இது பண்ணும்போது நம்ம அப்படி இருக்கணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அடுத்து வந்து சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பேசினது. அவரு இப்போ காந்தி வந்து அகிம்சை முறையில இருந்தாரு, இருந்து போராடினாருன்னு சொல்லும்போது சுபாஷ் சந்திர போஸ் ஒரு வேகத்தோட போராடினாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு வேகமா நம்ம வந்து புரட்சி செய்வோம், நம்ம வந்து நம்ம கே கேட்டாலாம் கொடுக்க மாட்டாங்க, நம்ம வந்து வேகமா ஒரு சண்டை போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் ஒரு நோக்கத்தோட அவர் செயல்பட்டு இருப்பாரு. அவர் வந்துட்டு உதிரம்
மெதுவா பேசு, நல்லா பேச.
உதிரம் கொடுங்கள் சுதந்திரம் தருகிறேன் அப்படின்ற தலைப்புல பேசியிருப்பாரு. நான் ஏன் தலைப்பை மென்ஷன் பண்றேன்னா அந்த தலைப்பிலேயே வந்து அவங்க எப்படிப்பட்ட ஒரு உரையை நிகழ்த்தியிருப்பாங்க அப்படின்றதுல வந்து ஒரு கருத்து நமக்கு கிடைக்கும். இவர் வந்து உதிரம் கொடுங்கள் சுதந்திரம் தருகிறேன் அப்படின்னு கேட்கும்போது நீங்க எல்லாருமே புரட்சி செய்ய வரணும், நீங்க எல்லாருமே வந்துட்டு விடுதலைக்காக போராடணும். இது இந்த புக்ல வந்து மேக்சிமம் விடுதலைக்கான உரைகளும் ஒரு புரட்சி சம்பந்தமாகவும் வரலாற்றுல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தின உரைகள் தான் இதுல அடங்கியிருக்கனால அவர் வந்து சுதந்திரத்துக்காக நம்ம எல்லாருமே வந்து போராடணும், நீங்க எல்லாருமே வந்து உங்க உதிரத்தை கொடுக்க தயாரா இருக்கணும், அப்படிதான் நமக்கு சுதந்திரம் கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில வந்து அவர் உதிரம் கொடுங்க சுதந்திரம் தருகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்துட்டு அவர் வந்து நான் தன்னோட மனசுல வச்சுட்டு அது எல்லாருக்குமே சொல்லணும், நீங்க எல்லாருமே என் கூட சேருங்க, எல்லாருமே நம்ம ஒரு அணியா திரண்டு இருப்போம், எல்லாருமே சேர்ந்து செய்யும் போது அதோட பிரதிபலிப்பு வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த மாதிரி உரை வந்து நிகழ்த்தியிருப்பாரு. அடுத்து வந்து ஆப்ரகாம் லிங்கன். ஆப்ரகாம் லிங்கன்னாவே நமக்கு வந்து ஞாபகம் வர கோட் வந்து மக்களாட்சி, மக்களால் நான் மக்களாக மக்களுக்காக நடத்தப்படுவதே மக்களாட்சின்னு அவர் சொல்றது. அவர் வந்து பதினாறாவது குடியரசுத் தலைவராக வந்துட்டு அமெரிக்கால வரும்போது மேக்சிமம் வந்துட்டு அவரு குடியரசுத் தலைவராக இருந்த அந்த நாட்கள்ல பாதி நாட்கள் வந்து சண்டையிலேயே போச்சுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் வந்துட்டு நான் வந்து அடிமை முறையை வந்து நான் ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து குரல் கொடுக்கும்போது வடக்கு சைட்ல இருக்கவங்கலாம் வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனா தென் திசையில இருக்கக்கூடியவங்கலாம் வந்துட்டு அவருக்கு எதிர்ப்பாதான் இருந்தாங்க. அவர் அவரு ஆட்சியில இருக்கும்போது வந்துட்டு அவருக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு நான் வந்து அடிமை முறையை ஒழித்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நிறைய விதமான போராட்டங்களும் புரட்சிகளும் செஞ்சாங்க. அவங்க வந்து ஒரு இடத்துல போராட்டம் செஞ்சு அந்த இடத்துல வந்து நிறைய மக்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்காக அந்த இடத்துல கல்லறை ஒதுக்கி அந்த கல்லறை ஒதுக்கப்பட்ட அந்த நேரத்துலதான் வந்துட்டு அவரு தன்னோட உரையவே ஆற்றி இருக்காரு. அவரு அவரு வந்து
தண்ணி வேணுமா? தண்ணி குடி.
அந்த போராட்டம் நடந்து அந்த போராட்டம் நடந்து அந்த இடத்துல பல்லாயிரம் அந்த எதிரிகளை வந்து அவங்க வீழ்த்திட்டாங்க. ஆனாலும் இவங்களும் இவங்களுக்கும் வந்து மரணம்ன்றது நிகழ்ந்திருக்கும்ல. அப்படி அங்க பல்லாயிரக்கணக்கான அமெரிக்கர்கள் வந்து அங்க இறந்து போயிருக்காங்க. அவங்க வந்து அந்த போராட்டத்துல கலந்து அவங்க வந்துட்டு தன்னோட உயிரையே கொடுத்ததுக்காக அந்த போராட்டம் நடந்த இடத்துலயே வந்து அவங்க எல்லாருக்குமே கல்லறைகள் செஞ்சிருக்காங்க. அந்த கல்லறைகள் முன்னாடி தான் இவர் பேசியிருக்காரு. அப்படி பேசும்போதுதான் இவங்க மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருமே வந்து இதுக்காக போராடணும், இவங்க இவங்க தன்னோட உயிரை கொடுத்துட்டாங்க, நம்ம வந்து இது கொடுக்கறதுக்கு தயங்க கூடாது அப்படின்ற மாதிரி உரையை வந்து அந்த இடத்துல நிகழ்த்தியிருப்பாரு. அப்புறம் வந்துட்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், அவங்க வந்துட்டு சயின்டிஸ்ட் நமக்கு தெரியும். அவர் வந்து பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் அப்படின்றவருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துல வந்து அணு அணுகுண்டு வந்து பேரழிவு உண்டாக்கக்கூடியது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எழுதி எழுதி அவருக்கு அம்-, அனுப்பிடுறாங்க. இ-, இது என்ன ஆகுதுன்னா, ஆஹ், ஆஹ், வேற ஒரு நாடு வந்து அணுகு ஏதோ ஒரு பேரழிவு உண்டாக்கக்கூடிய ஒரு பொருள் தயாரிக்க போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்து இங்க வரும்போது இவங்க தயாரிச்சு தெரியும், ஆஹ், நாகசாகி ஹிரோஷிமா அப்படின்ற இடத்துல வந்து அமெரிக்கர்கள் வந்து அணுகுண்டு வீசிட்டாங்க அப்படின்றது தெரியும்ல, அது பேரழிவு உண்டாக்குச்சு. அதை நினைச்சு இவர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. நான் வந்து கண்டுபிடிச்சதுன்றது வந்து ஒரு பேரழிவை ஏற்படுத்தணுன்றதுக்காக இல்ல, தடுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து கண்டுபிடிச்சேன், அந்த மாதிரி நான் வந்து ச-, அதை வந்து வெளிக்கொணர்ந்தேன், ஆனா இது இவ்வளவு பெரிய பேரழிவை ஏற்படுத்தும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் மனம் வருந்தி தான் அணுகுண்டு யுகத்தில் அமைதியை தேடுவோம் அப்படின்ற உரையை வந்து அவர் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து எப்-, எப்படி போராடுறோம், நான் நம்ம போராடுறோம் போராடுறோம் ஆனா போராடுறோம்ன்றது வந்து எப்படி போராடுறோம் அப்படின்னு தான் தேவை. நம்ம வந்து எல்லாமே செஞ்சிடறோம், அதோட பாதிப்பு வந்து நிறைய ஆகிடுது. ஆனா அதுக்கப்புறம் நமக்கு வந்து அமைதின்றது எங்க கிடைக்குது? நம்ம நம்ம கிட்ட யார்கிட்டயும் அமைதின்றது ஒரு இல்ல. நம்ம எங்க போய் அமைதியை தேடுவோம், நம்ம எப்படி நம்ம அமைதியை சம்-, நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்துட்டு நம்ம இவ்ளோ, இப்-, இந்த உலகத்துல நம்ம இருந்தாலும் நமக்கு ரொம்ப தேவையானது அமைதி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பீச்ல வந்து அவர் சொல்லியிருப்பாரு. அப்புறம் ஜென்ரலா வந்துட்டு மகாத்மா காந்தி வந்துட்டு செய் அல்லது செத்து மடி அப்படின்னு சொல்லிட்டு செ-, சொல்லியிருக்காரு. அவரோட அந்த, அந்த உரையில இருந்து அந்த இது வந்திருக்கு. அவர் தெரியும் நமக்காக சுதந்திரத்துக்காக நிறைய போராடினவரு. அவருக்கு ஒரு அவர்கிட்ட வந்து யாராவது இந்த, இந்த குழந்தைக்கோ இல்லை இவங்களுக்கோ புத்திமதி சொல்லுங்க அப்படின்னா அவர் ஃபர்ஸ்ட் அந்த இதுல இருந்தாதான் அவர் புத்திமதி சொல்லுவாராமா. அந்-, அந்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு வந்து ஆஹ் உலக மக்கள் நாட்டு மக்களை இணைச்சு வந்து சுதந்திரத்துக்காக போராடினார். அவரோட உரை இதுல இருக்கு. அப்புறம் ஷே குவேரா, அவர் வந்து ஒரு புரட்சியாளர், கம்யூனிஸ்ட், அவரை பத்தின உரைகள் இதுல இருக்கு. இந்த மாதிரி இதுல பேசக்கூடிய தலைவர்களோட உரை வந்துட்டு ஒரு, ஒரு வரலாற்றுல ஒரு சி-, ஏதோ ஒரு பெரிய மாற்றத்தையோ அல்லது ஒரு மாற்றத்தையோ கொண்டு வந்த உரைகள் தான் இதுல அடங்கியிருக்கு. இவங்க வந்துட்டு இந்த, இந்த ஆசிரியர் வந்துட்டு உலக புகழ்பெற்ற கட்டுரைகள்னு இன்னொரு புக்கும் எழுதியிருக்காங்க. அதுவும் தொகுப்பு நூல் தான்.